ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கம் வந்து என்னென்ன முறைகள்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஒரு 5லேருந்து 6 முறைகளில் நம்ம வந்து தங்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க போகிறோம். அது என்னென்ன முறைகள் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளாலையும் நிறைய வந்து தங்கம் சேமிக்க முடியும். இப்போ வாங்க என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல் விஷயமா கோல்டு சேமிப்போட பயன் என்ன? உதாரணத்துக்கு நம்ம எதுக்கு கோல்டு சேமிக்கணும் அப்படிங்கிற கொஷின் உங்களுக்குள்ளே எழுந்தாலே அதுக்கு பதில் தெரிஞ்சாலே கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரும் வந்து கோல்டு சேமிக்கணும் சேமிக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தோணும் இல்லையா? அந்த கோல்டு சேமிப்புக்கான காரணம் என்ன? இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பேக்கப் சோர்ஸ்னே சொல்லலாம். நம்மளோட கஷ்ட காலங்கள்லாம் நம்மளுக்கு வந்து கோல்டு இருந்துச்சு அப்படின்னா உதவும்னு சொல்லுவோம். இன்னொருத்தங்க கிட்ட போய் நிற்கிறத விட நம்மளோட கோல்டு நமக்காக உதவும் ஒரு காரணம். ரெண்டாவதாக வந்து நாளுக்கு நாள் வந்து கோல்டோட ரேட் வந்து அதிகமாயிட்டே தான் போகுது, கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால இந்த கோல்டை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது ஃப்யூச்சரில் நமக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ எந்தோ ஒரு விஷயத்துக்கு நமக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே கோல்டு சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அதுதான் இந்த கோல்டு சேமிப்போட பயன் என்னன்னு தெரிஞ்சாலே நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். ரெண்டாவது விஷயம், எந்த முறைகள்லாம் கோல்டு சேமிக்கிறது நமக்கு லாபம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி தெரிஞ்சாலே உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முறைகள்லாம் வந்து கோல்டு நீங்களும் சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. மூணாவது விஷயம், நம்மளோட கோல்டு சேமிப்போட குறிக்கோள் என்ன? உதாரணத்துக்கு ஒருத்தங்க வந்து ஒரு பொண்ணுக்காக வந்து சேமிப்பாங்க, இன்னொருத்தங்க அவங்களோட ஃப்யூச்சரில் வந்து ஏதோ ஒரு ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கோ ஒரு இடம் வாங்குறதுக்கோ ஒரு வீடு வாங்குறதுக்கோ அதுக்காக சேமிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட குறிக்கோளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் இல்லையா? நம்மளோட குறிக்கோள் என்ன, நம்ம எவ்வளவு சேமிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நாலாவது விஷயமா, யார் சேமிக்கலாம் கோல்டு அப்படின்னா எல்லாருமே சேமிக்கலாம். யாராலையும் சேமிக்க முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதனால எல்லாருமே சேமிக்கலாம். எவ்வளவு சேமிக்கலாம், நம்மளோட சேமிப்பு காலம் எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து நிர்ணயிக்கணும். நீங்கள் எதுக்காக சேமிக்க போகிறீங்க, எவ்வளவு காலம் சேமிக்கணும், எவ்வளவு கோல்டு சேமிக்கணும் அப்படிங்கிறது பிளான் உங்ககிட்ட இருந்தாலே அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கண்டிப்பாக சேமிக்கலாம். ஓகே, இப்போ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக கோல்டு ஜுவல்லரி வாங்குறது பெஸ்ட்டாக, கோல்டு காயின் வாங்குறது பெஸ்ட்டாக, அது ரெண்டில் என்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ், இதுக்கப்புறம் என்னென்ன முறைகள்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தங்கத்தை வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல் விஷயமா கோல்டு ஜுவல்லரி. நம்ம ஒரு கோல்டு ஜுவல்லரியாக வாங்கும்போது வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் எல்லாமே கொடுத்து வாங்கணும். இதே கோல்டு காயினாக வாங்கும்போது ஒரு 2% வந்து வேஸ்டேஜ் மட்டும் கொடுத்து பே பண்ணி ப்ளஸ் ஜிஎஸ்டியோட நம்ம வாங்கிக்கலாம்.
இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுறீங்க, இப்போ யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கோல்டு ஜுவல்லரியாக வாங்க போகிறீங்க. இல்லை எனக்கு ஃப்யூச்சரில் தான் எனக்கு இது தேவைப்பட போகுது, இப்போ தேவையில்லை அப்படின்னா கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். மூணாவது விஷயமா, நீங்கள் கோல்டு ஜுவல்லரி வாங்குறீங்க அப்படின்னா கோல்டு சிட்டு போட்டு வாங்குறது பெஸ்ட்டு. என்ன காரணம் அப்படின்னா, மேக்கிங் சார்ஜு வேஸ்டேஜ்லாம் இல்லாமல் நம்ம கோல்டு சிட்டு நிறைய நகை கடைகளில் இருக்குது, அந்த மாதிரி வாங்குறது நமக்கு லாபம். இல்லை நீங்கள் ரொக்க பணமாக கொடுத்து வாங்க போகிறீங்க, எனக்கு இப்போ தேவையில்லை, நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் கோல்டு காயின் வந்து வாங்கலாம் ரொக்க பணமாக கொடுத்து வாங்கும்போது. அடுத்ததாக கோல்டு ஜுவல்லரியை நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அடகு வைக்க முடியும். கோல்டு காயினாக இருந்துச்சுன்னா பேங்க்கில் வாங்குகிறோம் அப்படின்னா பேங்க்கில் மட்டும்தான் வந்து அடகு வைக்க முடியும். இது பற்றின நிறைய டீட்டெயில்டான வீடியோ நம்ம சேனல்லையே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கோல்டு காயினுக்கும் கோல்டு ஜுவல்லரிக்கும் என்ன வித்தியாசம், கோல்டு காயின் வாங்கினா என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீட்டெயில்டு வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே இப்போது தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக நம்ம தங்கத்தை என்னென்ன முறைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம கோல்டை எந்த முறைகளில் சேமிக்க போகிறோம் அப்படின்னா கோல்டு சிட்டு தான். கோல்டு சிட்டு அப்படிங்கிறது தங்கத்தில் வரவு வைக்கிற கோல்டு சீட்டாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. நிறைய நகை கடைகளில் தங்கத்துலேயும் வரவு வைக்கிறாங்க, பணமாகவும் வரவு வைக்கிறாங்க. பட் நமக்கு லாபம் அப்படின்னா தங்கத்தில் வரவு வைக்கிறது தான். இன்றைக்கி வந்து நம்ம பே பண்ணுறோம்னா இன்றைக்கி நகை ரேட்டு என்னவோ அந்த நகை ரேட்டுக்கு நம்ம எவ்வளவு பே பண்ணியிருக்கோமோ அதுக்கு நிகரான தங்கத்தில் வரவு வைக்கிற சீட்டாக இருந்தால் தான் நமக்கு பெனிஃபிட்டு. ரெண்டாவது வேஸ்டேஜு, மேக்கிங் சார்ஜெல்லாம் ஃப்ரீ எங்கே கொடுக்குறாங்க, அங்கே வந்து நகையோட தரம் நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்த்து நீங்கள் கோல்டு சிட்டு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து லாபம். நம்ம ஒரு 500 ரூபாயிலிருந்தே கோல்டு சீட்டு போட்டு வந்து நம்ம வந்து நகையை வந்து சேமிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஜுவல்லரியாக வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கோல்டு சீட்டு போட்டு நீங்கள் வந்து நகையை வந்து சேமிக்க ஆரம்பிக்கலாம். தங்கத்தோட விலை எப்போதுமே இருக்க இருக்க ஏறுன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ தங்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி முறைகள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறது நமக்கும் நம்மளோட குடும்பத்துக்கும் ரொம்பவே நல்லது. மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பே பண்ணி ஒரு கோல்டு வாங்குறது அப்படிங்கிறது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்னே சொல்லலாம். பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து பண்ணி வச்சுக்கிறது நமக்கு நல்லது. இது வந்து எப்போ இந்த மாதிரி தங்கமாக வாங்கும்போது இதை வந்து நம்ம எப்போ வேணாலும் பணமாக மாற்றிக்கலாம். நம்ம வந்து ஒரு கஷ்ட காலத்துக்கு வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அதை வந்து பணமாக மாற்றிக்கலாம். ஒரு பெரிய இடம் வாங்கணும், நான் ஒரு பெரிய வீடு வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் திடீர்னு போய் வாங்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக காசு இருக்கும்போது நகையாக சேர்த்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ட்ரீமை நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த நகை அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நகை வந்து சேர்த்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ முதல் விஷயமா கோல்டு சிட்டு வந்து பார்த்தோம். இந்த கோல்டு சிட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து 11 மாதம் 20 மாதம் ஸ்கீம்லாம் ஜாயின் பண்ணி நகை சீட்டு வந்து போட ஆரம்பித்து நீங்கள் வந்து நகை வந்து வாங்கி வச்சுக்கலாம். ரெண்டாவது முறை என்ன அப்படின்னா கோல்டு காயின். இந்த கோல்டு காயின் வந்து நம்மளுக்கு எல்லா நகை கடைகள்லையுமே வந்து 100 மில்லிகிராம்லேருந்தே கிடைக்கிது. அதாவது 500லேருந்து 600 ரூபாயிலிருந்தே வந்து தங்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து நம்மளோட ஃப்யூச்சர் பர்பஸ்க்காக இந்த கோல்டு காயின் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு ரொக்க பணமாக இருக்குது. அந்த ரொக்க பணத்தை வந்து நம்ம இன்னும் மேற்கொண்டு சேமிக்கணும், நல்லா அதிகரிக்கணும் அப்படின்னா அதை வந்து கோல்டு காயின் மாதிரி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு மேலும் மேலும் வந்து இன்னும் வந்து மதிப்பு தான் அதிகம். உதாரணத்துக்கு போன வருஷம் வந்து 4800 ரூபாய் விற்ற 1 கிராம் தங்கம் இந்த வருஷம் வந்து 5800 பக்கம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 1000 ரூபாய் வந்து 1 கிராமுக்கே நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்படிங்கிறப்ப மேலும் மேலும் வந்து இந்த விலை வந்து அதிகமாக தான் போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்ப ரொக்க பணமாக வச்சுருக்கும் போது கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது விஷயமா நம்ம வந்து ஒரு ஏல சீட்டு போடுறோம், ஒரு குலுக்கல் சீட்டு போடுறோம், இந்த மாதிரி சீட்டெல்லாம் போட்டு நம்ம ரொக்க பணமாக இருக்கும்போது அந்த சீட்டு பணத்தை வந்து நம்ம கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்ககிட்ட ரொக்க பணம் இருக்குது அப்படின்னா அதை வந்து கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மேலும் மேலும் வந்து அதோட மதிப்பு வந்து இன்னுமே வந்து அதிகரிக்கும். இன்னும் வந்து உங்களோட ஃப்யூச்சர் பிளான்ஸ் வந்து நிறைய இருக்குது, எனக்கு இன்னும் நிறைய பெரிய பெரிய கனவுகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, அதுக்காக சேர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் உங்களோட ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ண முடியும். மூணாவது மெத்தட் என்ன அப்படின்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட். இது வந்து 11 மாதம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்னு பழைய தங்கத்தை புதிய தங்கமாக மாற்றுறது. ஸ்ரீகுமரனில் இந்த ஸ்கீம் வந்து இருந்துச்சு 11 மாதம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நாளைக்கு போய் வந்து உங்கள் பழைய அருந்த தங்கமோ இல்லை பழைய ஓல்டு மாடல் ஜுவல்லரியோ கொடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா 11 மாதம் கழித்து நீங்கள் கொடுத்த நகைக்கு நிகரான நகை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம், OTI ஸ்கீம்னு சொல்லிட்டு. இது நிறைய நகை கடைகளில் இருக்குது. நீங்கள் வந்து எந்த நகை கடைகளில் இந்த மாதிரி ஸ்கீம் வந்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பழைய தங்கத்தை கொடுத்து புது தங்கம் வாங்குறது இது ஒரு ஸ்கீம். நாலாவதாக வந்து தங்கமயிலோட டிஜிகோல்டு ஸ்கீம் தான். இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் 100 ரூபாயிலேருந்தே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு 11 மாதத்தில் வந்து என்ன வேணும்னாலும் வாங்கலாம். நகையாக வாங்கலாம், கோல்டு காயினாக வாங்கலாம், இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு எவ்வளவு வேணாலும் பே பண்ணலாம், எத்தனை டைம் வேணாலும் பே பண்ணலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். அதே போல் வந்து டெய்லி டெய்லி கண்டிப்பாக பே பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக பே பண்ணணும் அவசியம் இல்லை. உங்ககிட்ட எப்போயெல்லாம் பணம் இருக்கோ அப்போயெல்லாம் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இது பற்றி டீட்டெயில்டு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்காதவங்களா இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சாவதாக என்ன முறையில் நம்ம வந்து கோல்டை வந்து சேமிக்க போகிறோம் அப்படின்னா கோல்டு பத்திரம், அதாவது கோல்டு பாண்டுன்னு சொல்லிட்டு எஸ்ஜிபின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க் ரெண்டுலேயுமே இருக்குது. இது வந்து நம்ம கோல்டாக வாங்காமல் பத்திரமாக வாங்குறது. எந்த ஒரு ஆபரணமாகவும் வாங்காமல் பத்திர வடிவில் தங்கத்தை வாங்குறது தான் வந்து இந்த கோல்டு பாண்டு ஸ்கீம்னு சொல்கிறது. இது வந்து நீங்கள் எங்கே பேங்க்கில் வேணாலும் சேர்ந்துக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு வந்து 2.5% வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. இது 6 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட அக்கௌண்ட்லேயே வந்து கிரெடிட் ஆகிடும். இதோட மொத்த முதிர்வு காலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 8 வருஷம் இதோட முதிர்வு காலம். நீங்கள் இடையிலே எடுத்துக்கணும் அப்படின்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எந்த செய்கூலி சேதாரம் இதெல்லாம் கிடையாது. இதுவுமே வந்து ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி அந்த பத்திரம் வந்து நம்ம வாங்கிக்கிறது. இது பற்றி டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்தடுத்து வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது ஆறாவதாக நம்ம என்ன முறையில் வந்து தங்கத்தை வந்து சேமிக்க போகிறோம் அப்படின்னா ஜிபே கோல்டு ஸ்கீம் தான். இதில் வந்து நீங்கள் தங்கமாகவும் வாங்கிக்கலாம், இல்லை பணமாகவும் விற்று நீங்கள் வாங்குகிற தங்கத்தை விற்றுக்கலாம். நீங்கள் வந்து தங்கமாக வாங்கணுன்னா கோல்டு காயினாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜிபேயில் கோல்டு லாக்கர் மூலமாக தங்கம் வாங்குறது தான். ஸோ இதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். இது வந்து மினிமமாக நம்ம வந்து ஒரு 5 ரூபா, 6 ரூபா, 10 ரூபான்னு மினிமமாக உள்ள அமௌண்ட்டிலேருந்தே நம்ம வாங்கலாம். இது ஜிபேயில் கோல்டு லாக்கருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணீங்களாவே இருக்கும். உங்களுக்கு இது நம்பிக்கையாக இருக்குது, ஓகேனா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறேங்கிற காரணத்துக்காக வேண்டாம். பட் நான் வந்து 2 வருஷமாக இது வாங்கிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு டைம் பே பண்ணும்போது மொத்த அமௌண்ட் வந்து எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ, இப்போது ஒரு உதாரணத்துக்கு 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அந்த 100 ரூபாய்க்கு நிகரான தங்கம் எவ்வளவு, உங்கள் அக்கௌண்ட்டில் மொத்தம் எவ்வளவு தங்கம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஜிபேயில் கோல்டு லாக்கர் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு காமிக்கும். அது பற்றின டீட்டெயில்டு வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், ஆல்ரெடியே போட்டிருக்கேன். இன்னும் டீட்டெயில்டாக வேணும்னாலும் சொல்லுங்கள். ஸோ 6 முறைகளில் நம்ம தங்கம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கலாம்.
நீங்கள் கோல்டு சீட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். கோல்டு காயின் வந்து ரொக்க பணம் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஏல சீட்டோ குலுக்கல் சீட்டோ போடுறோம் அப்படின்னா அந்த காசுலேருந்து கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ஓல்டு ஃபேஷன் ஜுவல்லரியாக இருக்குது, அதை வந்து புதுசாக மாற்றணும், நியூ டிசைன்ஸாக மாற்றணும் அப்படின்னா OTI ஸ்கீமில் வந்து மாற்றிக்கலாம். அடுத்தது டிஜி கோல்டு, இதுவுமே 100 ரூபாயிலிருந்தே உங்களால் தங்கம் வந்து சேமிக்க முடியும். அஞ்சாவதாக வந்து கோல்டு பத்திரம், இது வந்துமே வந்து அரசாங்கத்தோட ஒரு நம்பிக்கையான ஸ்கீம்னே சொல்லலாம். அதுதான் ஜிபே கோல்டு ஸ்கீம், இதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் தங்கம் வாங்க முடியும். இந்த மெத்தட்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களாலேயும் நிறைய தங்கம் சேமிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒன்று கிடையவே கிடையாது. அதுவும் பெண்களால் முடியாதது அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. முடியும்னு நம்பிக்கை வச்சு பண்ணுங்க, அது கண்டிப்பாக முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெற்றியோ தோல்வியோ நம்ம ஒரு விஷயத்த பண்ணினதுக்கு அப்புறம் தான் அது வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது தெரியும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.